ஐஸ்வர்யா, வா வீட்டுக்கு போலாம்.
ஐஷு, அப்பா கூப்பிடுறாங்கல்ல, வா போலாம்.
சொல்றது கேட்கல? உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? வா போலாம்.
மாயா, அவ எங்க பொண்ணு, நீ எதுக்கு குறுக்க வர? தள்ளு. உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அவளோட கார்டியன்.
ஏய், அப்பா அம்மா நாங்க இருக்கோம். அப்படி இருக்கும்போது கார்டியன் எங்க இருந்து வந்தா?
ஏன் அம்மா அப்பா நீங்களா அவளை ஏற்காடு கூட்டு வந்தீங்க? நான் தான் அவளை கூட்டிட்டு வந்தேன். அவ என்ன நம்பி வந்திருக்கா. என்னை தாண்டி ஒருத்தரும் அவளை தொட முடியாது.
மாயா, இது எங்க குடும்ப விஷயம். சம்பந்தம் இல்லாம தலையிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஐஸ்வர்யா,
சித்தி,
ரெண்டு பேரும் கேட்டிங்களா என்ன சொல்றான்னு? சித்திங்கிறா. சம்மந்தம் இல்லாம ரோட்ல போற எவ்வளோ ஒருத்திய உங்க பொண்ணு சித்தின்னு கூப்பிடுவாளா? சொல்லுங்க மிஸ்டர் ராஜாராம், இப்ப எனக்கு தலையிட ரைட்ஸ் இருக்கா இல்லையா?
சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி கேவலமான வேலையை பண்ணாத. 22 வருஷம் பார்த்து பார்த்து நாங்க வளர்த்திருக்கோம் அவளை. திடீர்னு நடுவுல வந்து பெருசா கிழிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
ஆமா, சொல்லப்போனா அப்படிதான் வச்சுக்கோயேன். ஏன்னா உங்களால செய்ய முடியாதத நான் செய்ய போறேன்ல. அப்படி என்ன செய்ய போறேன்னு தெரியலல்ல, தெரிஞ்சுக்கணுமா? ஐஷு, அவங்க கிட்ட கொஞ்சம் விவரமா சொல்லிடுமா?
சித்தி எனக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க.
நீ யாரு ஏன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு?
அவங்க மேல ஏமா கோவப்படுறீங்க? உங்ககிட்ட கேட்டேன் முடியாதுன்ட்டீங்க. சித்தி கிட்ட கேட்டேன், சித்தி ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க?
இங்க பாரு ஐஸ்வர்யா, நாங்க உனக்கு நல்லது மட்டும் தான் நினைப்போம். மத்தவங்க உன்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக கெட்டதை மட்டும் தான் நினைப்பாங்க. அது கெட்டதுன்னு இப்போ உனக்கு தெரியாது, முழுசா பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
சின்ன தம்பியை கட்டிக்கிட்டு நான் ஒன்னும் கெட்டு போயிட மாட்டேன், நல்லா வாழ்ந்து காட்டுவேன்.
ஏய் என்னடி உளறாத. விடிஞ்சா அவனுக்கும் மல்லிக்கும் கல்யாணம்டி. எப்படி உன் சித்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா? அவளுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கும் புத்தி இல்லையா? அவ என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவியா?
மா, அவங்களால நிச்சயம் முடியும். சின்ன தம்பியை அவங்க எனக்கு கட்டி வைப்பாங்க, நான் முழுசா நம்புறேன். முடியாதுன்னு நீங்க முடிவா சொன்னதுனாலதான் உங்களை விட்டு நான் ஓடி வந்தேன். எதுக்கு இப்படி என்ன விடாம துரத்திட்டு வந்து டார்ச்சர் பண்றீங்க? தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க.
ஐஷு,
என்ன நீங்க ரெண்டு பேரும் அவளை வாவான்னு கூப்பிடுறீங்க, அவ உங்களை போப்போன்னு விரட்டுறா?
ஐஷு, இங்க பாரு. நீ வீட்டை விட்டு ஓடி வந்ததுக்கு அப்புறம் எக்கேடோ கெட்டு போகட்டும்னு நாங்க அப்படியேவா விட்டுட்டோம். உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு துடிச்சு போய் தானே இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கோம். ஆசையா வளர்த்த பொண்ணு, அவளுக்கு ஏதாவது நடந்து அவ எதிர்காலம் நாசமாயிடக்கூடாதுங்கிற ஆதங்கம் தானடி. அதுக்காக தானே இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். எங்களை போய் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்க. ஐஷோ, இங்க பாரு, சீ போன்னு தூக்கி போட்டுட்டு போறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா காலத்துக்கு உன்னை விட்டுட்டு நாங்க போக மாட்டோம்டி. போகவும் முடியாது எங்களால. அதாண்டி பெத்த பாசம், வளர்த்த பாசம். அதுக்காக தானடி ரெண்டு பேரும் உன்கிட்ட இவ்வளவு தூரம் கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஐஷு, தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கோ. அம்மா அப்பா நாங்க நல்லது மட்டும்தான் யோசிப்போம்.
உன் பக்கத்துல இருக்கிற அவளை பத்தி நீ புரிஞ்சுக்கோ. நீ நம்புற மாதிரி அவ நல்லவ இல்ல. உன் வாழ்க்கையவே அவ நரகமாக்கிடுவா. இங்க பாரு, அவ முன்னாடி என்ன அழ வச்சிடாத. பிளீஸ் ஐஷு, தயவு செஞ்சு எங்களோட வந்துரு.
ஐஸ்வர்யா, உங்க அம்மா சொல்றத கேட்டியா? உன் சித்தி உன்னை நரகத்துல தள்ளிடுவேனா? இங்க பாரு ஐஸ்வர்யா, எனக்கும் சுயமரியாதை கௌரவம்லாம் இருக்கு. உனக்கு உதவி செய்ய வந்த எனக்கு இந்த பழி பாவம்லாம் தேவையா ஐஸ்வர்யா? அதனால முடிவு பண்ண வேண்டியது நீதான். உங்க அம்மா மாதிரி நான் உன்னை கம்பல்லாம் பண்ண மாட்டேன். உனக்கு விருப்பம் இருந்தா நீ என் கூட இருக்கலாம். இல்ல எனக்கு எங்க அப்பா அம்மா தான் வேணும்னா நீ தாராளமா அவங்க கூட போலாம். இதுக்கெல்லாம் நான் வருத்தப்பட மாட்டேன். Choice is yours.
Aishu, என்னடி இது? உனக்கு புத்தி இல்லையா? அவளை நம்பி போகாத. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா எங்களோட வா. ஐஷு, அம்மாடா, நான் சொன்ன கேப்பல்ல, வா.
மா, சும்மா அழுது நடிச்சு என்ன இப்படி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாதீங்க. எனக்காக சென்னையில இருந்து ஏற்காடு வரைக்கும் வந்ததை பெரிய தியாகமா பேசுறீங்க. சித்தியும் தான் எனக்காக இவ்ளோ தூரம் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, சின்ன தம்பியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அதனால என்னோட சாய்ஸ் சித்தி தான். நான் அவங்களோட தான் இருப்பேன். நீங்க கிளம்பலாம்.
பொண்ணே, அவ சின்ன பொண்ணு, நல்லது கெட்டதுல அவளுக்கு எங்க தெரியும்? அவகிட்ட போய் கண்ணை கசக்கிட்டு நின்னா அவளுக்கு அதெல்லாம் புரியாது. நல்லா நாலு அற விட்டு கையை காலை கட்டி போட்டு வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு 4 நாள் அட்வைஸ் பண்ணா அவளுக்கு எல்லாம் தெளிவா தெரியும். அப்பதான் நம்ம பொண்ணு நம்ம கிடைப்பா. இல்லைன்னா வாழ்க்கை நாசமா போயிடும். ஏய், வர போறியா இல்லையா?
மிஸ்டர் ராஜாராம், அவ மேஜரான பொண்ணு. அவ மேல கை வச்சா நடக்கிறதே வேற. ஒழுங்கா இங்கிருந்து போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடவா? போலீஸ் வந்தா என்ன ஆகும்னு தெரியும்ல? நாளைக்கு பேப்பர்ல டிவில உங்களோட போட்டோ வரும், உங்க பொண்ணு போட்டோ வரும். அப்புறம் குடும்பமானமே சந்தி சிரிக்கும். உங்களுக்கு எப்படியோ, ஆனா எனக்கு ஏன் ஐஸ்வர்யாவோட கௌரவத்துக்கு பாதிப்போ இல்ல ஒரு களங்கமோ வரக்கூடாது. அவ அவமானப்படக்கூடாது. எந்த பிரச்சனையும் பண்ணாம போயிடுங்க. போறீங்களா இல்லையா?
எல்லாம் இவளால வந்தது. அவளை விட்டுட்டு வர சொல்றியா?
அவகிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. வாங்க.